ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னும் 2 நாட்களில் கிடைக்க இருக்கும் அற்புதமான ஆசீர்வாதமும் சிறப்பு தரிசனமும் இந்த பதிவில் நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க. அதாவது என்னென்னா, இன்னும் 2 நாட்களில் நம்ம அந்த சிவராத்திரிக்காக, மகா சிவராத்திரிக்காக நம்ம கோகர்ண சேத்திரம் வந்து போக போகிறோம். இன்றைக்கி திங்கக்கிழமை உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு, அப்படி இல்லைன்னா புதன்கிழமை காலையிலேயே நான் கிளம்பிடுவேன். வியாழக்கிழமையெல்லாம் நம்ம முக்கியமான சிவனோட ஸ்தலத்தில் வந்து இருப்போம். கோகர்ண சேத்திரம். அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் உள்ள கோவில்களுக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரியும் என்னென்ன கோயில்களுக்கு போகிறோம் அப்படின்னு. ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவை வந்து பார்க்க போகிறீங்க. ஏன்னா மகா சிவராத்திரி, அதுவும் கோகர்ண சேத்திரம் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இடம். ஆத்மலிங்கம், உலகத்திலேயே ஆத்மலிங்கம் இருக்கிற ஒரே ஒரு கோவில் அதுதான். அந்த சிறப்பான அந்த ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். அந்த புண்ணிய ஸ்தலத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி திருவிழாவில் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். சிறப்பு பூஜையும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் உங்களுக்காகவும் நம்ம வந்து செய்ய போகிறோம். நல்லா நம்பிக்கையோட அடுத்த 2 நாட்கள் பதிவு முழுவதுமாக பாருங்கள். முக்கியமாக வியாழக்கிழமையிலேருந்து பதிவுகளை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அநேகமாக நாளைக்கு நான் கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன் ஊருக்கு. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை கிளம்பிடுவேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். 24 மணி நேரம் கிட்டத்தட்ட நம்ம ட்ராவல் பண்ணி தான் அந்த ஊருக்கு வந்து போக முடியும். முடிஞ்சால் அங்கேருந்து நம்ம ஷீரடிக்கு வந்து போக போகிறோம். அதனால் என்ன நடக்கும்னு தெரியாது. எந்தெந்த கோவில்கள்னு முன்னாடியே நம்ம சொல்ல முடியாது. அங்கே போனதுக்கப்புறம் சூழ்நிலைகள் பார்த்து சாய் எப்படிலாம் நமக்கு அந்த ஷெட்யூல் போட்டு கொடுக்குறாரோ அதுபடி தான் நம்ம செயல்பட போகிறோம். அதாவது அந்தந்த நேரத்துக்கு எனக்கு எதெல்லாம் சௌகரியமாக இருக்கோ அந்தந்த இடத்துக்குலாம் நான் வந்து போவேன். அந்த சௌகரியம்னா என்ன சொல்கிறது, நம்ம போகிற அந்த வழி பாதைகளில் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் இருக்கணும். அதெல்லாம் அங்கே போனதுக்கப்புறமா நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். எல்லாமே இந்த சாய் வந்து வழி வகைகள் அமைத்து கொடுத்துருவார். எது நல்லதோ கெட்டதோ அதை பார்த்து செய்வார். அப்படி தான் நம்ம ஒவ்வொரு முறையும் பாரத்தை போட்டுட்டு போயிட்டு வந்துகிட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு தடவை கூட நம்ம கிளியராக ஷெட்யூல் போட்டு எங்கேயும் போகலை. இந்த முறையும் அதே மாதிரி தான். நமக்கு வீட்டை விட்டு கிளம்புவோம், அதுக்கப்புறம் அவர் கூட்டிகிட்டு போயிடுவார். சரிதானே? முக்கியமாக நம்ம இந்த ஸ்தவனமஞ்சரி பாராயணமும் நம்ம முக்கியமான கோவில்கள்லேருந்து நம்ம வந்து பாராயணமும் செய்ய போகிறோம். அதனால் ஸ்தவனமஞ்சரி பாராயணத்துலேயும் தொடர்ந்து கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி அன்னைக்கு அந்த ஈவினிங் நைட்டு பதிவு வந்து முழுவதுமாக வந்து பாருங்கள். சிவராத்திரி பூஜை உங்களால் சரியாக செய்ய முடியலன்னா கூட நீங்கள் அந்த பூஜையில் நிச்சயமாக வந்து கலந்துக்கணும். உங்களுக்கு முழுவதுமாக வந்து பலன் கிடைக்கும் நம்பிக்கையோட அடுத்த 2 நாட்கள் பதிவு வந்து முழுவதுமாக வந்து பாருங்கள். அதாவது புதன்கிழமைக்கு அப்புறம் வருகிற பதிவுகளை தொடர்ந்து வந்து பாருங்கள். நிறைய புண்ணியமான சேத்திரங்களுக்கு போக போகிறோம். கோகர்ண சேத்திரம், ஆத்மலிங்கம் உள்ள கோவிலுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம மகா சிவராத்திரி பூஜையில் கலந்துக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பக்கத்தில் இருக்க மிகவும் முக்கியமான தெய்வ திருத்தலங்களுக்கு, சிவனோட திருத்தலங்களுக்கு, அதுக்கப்புறம் முடிஞ்சால் நம்ம ஷீரடியும் போக போகிறோம். இல்லை அதுக்கப்புறம் அங்கேருந்து சாய் வேறு எங்கேயாவது நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரா, அதுவும் நமக்கு வந்து தெரியாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நம்பிக்கையோடு இருப்போம். நிறைய நல்ல செய்திகள் நாள்தோறும் வந்து வந்துக்கிட்டே இருக்க. குழந்தை இல்லாதவங்க இந்த குழந்தை வரம் கிடைச்சிட்டு இருக்கிறதா நிறைய மெசேஜ் வந்துகிட்ருக்கு. திருமணமாகாதவங்களுக்கு கூட திருமணம் வரம் வந்து அமைந்திருக்கு. அப்புறம் சொந்தமாக வீடு கட்டுறவங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. குழந்தைகள் வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நல்லபடியாக வந்து மார்க் எடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். கூடிய சீக்கிரமே எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது அந்த நல்ல செய்தியை நம்ம சாய் குடும்பத்துக்கு வரும். அதையும் நம்ம வந்து சொல்லுவோம். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக தான் முக்கியமாக சிவராத்திரிக்கு நம்ம கோகர்ண சேத்திரம் வந்து போகிறோம். உடல்நிலை சரியில்லாதவங்களுக்காக தான். ஏன்னா கோகர்ண சேத்திரம் வந்து எப்பேற்பட்ட பாவ கர்மாக்களையும் நீக்கிற ஒரு இடம். அதனால் உடல்நிலை சரியில்லாதவங்க, குடும்பத்தோட ஆரோக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறவங்க தயவு செய்து கலந்துக்கோங்க. பதிவுகளை பாருங்கள், நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்கள். ஆத்மார்த்தமாக பயணத்தில் நீங்களும் ஒன்றாக இணைந்து வாங்க. நான் ஒவ்வொரு முறை கோவிலுக்கு போகும்போது இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் எல்லோரும் என் கூட வரீங்கன்னு அந்த உணர்வோடு தான் நான் வந்து பிரயாணம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அதே உணர்வோடு என் கூட சேர்ந்து வாங்க இந்த யாத்திரைக்கு. எப்பேற்பட்ட பாவ கர்மாவும் நீங்களும் நம்மளோட சாய் நம்ம கூடவே இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருப்பார். நம்ம கேட்குற கேள்விக்கு பதிலும் அவர் ஏதாவது ஒரு வகையில் வந்து பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. என்னென்னா, ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதை கொஞ்ச நாள் முன்னாடி சேனல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். துவாரகாமாயி சிலை வேணுங்கிறவங்க கேளுங்க, நான் வாங்கி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருந்திருப்பேன். அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட காமிச்சிருப்பேன். அப்படி ஒரு அம்மா அந்த துவாரகாமாயி சிலை வந்து கேட்டாங்க. நான் அந்த ஃபோட்டோ வந்து கொஞ்சம் அனுப்பி வச்சேன். அந்த துவாரகாமாயி சிலை வந்து அரை அடி இருக்கும், அவங்க எல்லாருக்கும் தெரியும். அரை அடி இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் வந்து அந்த பூஜை அறை அந்த பார்த்திங்கன்னா இடம் வந்து கொஞ்சம் கம்மி தான், பெரிய இடம் கிடையாது. அதாவது அந்த அரை அடி பாபா வைக்கிற அளவு கூட அந்த இடம் வந்து இல்லை.
எதனாலனா ஏற்கனவே நிறைய சிலைகள் அவங்க வந்து வச்சுருக்காங்க. பாபாவோட சின்ன சின்ன சிலைகளை நிறைய வச்சுருக்காங்க. ஏற்கனவே பூஜை செய்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சிலைகளையும் வைத்தோம் அப்படின்னா கொஞ்சம் இடம் வந்து பத்தாமல் இருக்கும். அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா, என்கிட்ட இருக்கலாம் சின்ன சின்ன சிலைகள் தான், என்னால் வந்து கற்கண்டு மட்டும்தான் வச்சு வந்து சாமி கும்பிட முடியுது. அதனால் நான் சின்ன சின்ன சிலை தான் வந்து வச்சுருக்கேன். அதனால் எனக்கு இந்த சிலை வேணாம். அதாவது வேணான்னா அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பணம் கொடுத்து வாங்குறதோ மற்றதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, இடமும் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அரை அடிங்கிறது வந்து ரொம்ப பெரிய பெருசுலாம் கிடையாதுல்ல, ஒரு ஜான் சைஸ் தான் வரும். அதாவது அரை அடின்னா என்ன, ஒரு 15 சென்டிமீட்டர் இல்லைன்னா 16 சென்டிமீட்டர் தான். அந்த இடத்துல கூட அவங்க வந்து வச்சுக்கலாம் அந்த சிலையை. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, கொஞ்சம் பெரிய சிலையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதிகமாக நைவேத்தியம் இதெல்லாம் வந்து வைக்கணும், பொங்கல் வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது பாபாவுக்கு வச்சு சாமி கும்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கலாம் சின்ன சின்ன பாபா சிலைகள் நம்ம வந்து கற்கண்டு வச்சு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுருக்கோம், அதனால் பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் பெரிய சிலையாக வைக்கும்போது நம்ம பூஜைகளும் பெரிய அளவில் பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்து ஏற்பட்டு என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரியாக அவங்க அந்த விஷயத்தை பேசுகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் குரு சரித்திர கதைகளை நான் படித்து அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ அந்த குரு சரித்திர கதைகளில் இன்றைக்கி வீடியோ வந்து கேளுங்க, உங்களுக்கு தெரியும். சத்குரு இந்த மாதிரி கடவுள் பக்தி இருக்கிறவங்க வீட்டுக்கும் குரு மேலே முழுவதுமாக நம்பிக்கை இருக்க வீட்டுக்கு மட்டும்தான் குரு அவர்கள் வந்து பிக்ஷைக்காக வந்து போவார். அவங்க கொடுக்குற தட்சிணையை மட்டும்தான் ஏற்றுக்குவார். அதாவது அவங்க சிறிதளவில் கற்கண்டோ இல்லை ஒரு பருக்கை சாதம் கொடுத்தா கூட அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. தொடர்ந்து அவங்க ஏழையாக இருந்தால் கூட அவங்க வீட்டுக்கே தான் போவாங்க. ஒரு பெரிய பணக்காரராக இருந்தால் கூட ஒரு உண்மையான பக்தி இல்லை, உண்மையான சேவை மனப்பான்மை இல்லை, குரு மீது நம்பிக்கை இல்லைன்னா பெரிய பணக்காரராக இருந்து அவங்க குருவை தன்னோட வீட்டுக்கு பிக்ஷைக்கு, அதாவது தட்சிணை தரேன் அப்படின்னு சொன்னால் கூட அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார். உண்மையான பக்தியும் முழு நம்பிக்கையும் யார் வீட்டில் இருக்கோ அவங்க ஏழையாக இருந்தாலும் திரும்ப திரும்ப அங்கே தான் போவாங்க. அவங்க கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, குருவுக்கு வந்து தெரியாது. அவங்க வீட்டில் ஒரு பருக்க சாதம் கிடைச்சா கூட அதை வாங்கி தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதை தான் இன்றைக்கி பதிவில் நான் வந்து படித்தேன்.
சரியாக இவங்களும் அதே ஒரு சந்தேகத்தை தான் இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட கேள்விகளுக்கு குரு சரித்திரத்தின் மூலமாக நிறைய பதில்கள் வந்து கிடச்சிட்டு இருக்கு. அதனால் குரு சரித்திர பதிவுகளை தினந்தோறும் வந்து கேளுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும். நம்மளோட ஆன்மீக பாதைக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலாக வந்திருக்கு. ஆன்மீக பாதைக்கு நம்மளை வந்து சரியாக வழி நடத்தி கொண்டு போகிற ஒரு பாதையை வந்து குரு சரித்திர கதைகள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் குரு சரித்திர கதைகளையும் வந்து கேளுங்க. எல்லாமே வாழ்க்கையில் வந்து நல்லதாக நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் எப்பொழுதும் போல் இப்போ ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். இப்போ நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.